ஒரு மனுஷன் பாவ பாரத்தை சுமந்து கொண்டு,
ஐயோ பாரமா இருக்கே, ஐயோ பாரமா இருக்கே. ஏம்மா, இந்த பாரத்தை உன்னை இறக்க முடியுமாம்மா? என்னம்மா நீங்க இப்படி சொல்லிட்டீங்களாம்மா? நானே ஒரு பாரத்துல இருக்கிறேனே. ஐயோ, என்னை விடுதலை ஆக்க முடியுமா? யார் தான் என்னை விடுதலை ஆக்குன்னு தெரியலையே. ஐயோ, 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 இது பயங்கரமா வலிக்குதே. ஐயோ, எம்மா, ஐயோ, என்னால தாங்க முடியலையே இந்த பாரத்தினால. ஐயோ, டேய் தம்பி, இந்த பாரத்துல என்னால இது பண்ண முடியுமா? ஆ? எனக்கு எப்படின்னா சுகம் வாங்கி தரணுமே. ஏம்மா, ஏம்மா, சுகமாக்க முடியுமா? ஐயோ, பாரமா இருக்கே. ஐயோ, ஏம்மா, ஐயோ,
தங்கம். ஓ, என்னய்யா? என்னய்யா?
பாரமா இருக்கியா?
என்னய்யா பாரமாக? இந்த சாராயம் குடி. ஓ, குடியா, சாராயம் குடியா, பாரம் போயிடும். ஓ, சாராயம் குடிச்சா உன் பாரம்லாம் போயிடும்.
எங்கயா பாரம் போச்சியோ? இப்பதான் ஒரு லைட்டா குடிச்சேன், பாரமே இல்லையா?
லைட்டு தான் போ, நல்ல ஒரு பாட்டு அடியா.
யோ, நீ வேணாம், உன் சாராயம் வேணாம். வா, சாராயம் குடிச்சா கூட எனக்கு பாரம் தெரியலையே. ஐயோ, எப்பா, எம்மா, இந்த பாரம் எப்பதான் நீங்குன்னு தெரியலையே. ஐயோ, பாரமாகுதே, வலிக்குதே. எப்பப்பா? ஐயோ, எம்மா, பாரமா இருக்கே. எப்பா, தம்பி, இந்த பாரத்தை நீக்க முடியுமா உன்னால?
முடியாயா.
ஆ, முடியுமா?
என்ன மாதிரி நல்லா பணம் சம்பாரியா.
நான் பணம் சம்பாதிக்கணும்? போயா, நானே பாரமாக பணம் சம்பாதிக்கிறதா? ஐயோ, அம்மா, ஏம்மா, வெள்ளை புடவை கட்டுனுக்கிறேம்மா. என்னம்மா, பாரம் நீக்க முடியுமாம்மா? ஏம்மா, இந்த பாரம் எப்படின்னா நீக்கணுமா? என்னம்மா பண்றது?
ஏசு சாமியை வேண்டுங்க, பாரம் நீங்கும்.
என்னது?
ஏசு சாமியை வேண்டுங்க.
ஏசு சாமி வேண்டுமா? நீ வேறம்மா, கம்முனு இருமா. ஐயோ, நானே வந்து அங்கங்க போய் எப்படி எப்படியோ இந்த பாரத்துல எப்படின்னா நீக்கிறதுன்னு பார்த்துன்னு இருக்கிறேனே. ஐயோ, ஐயோ, எம்மா, பாரமா இருக்குது. ஐயா, எம்மா, ஐயா, பாரமாகுது. இந்த ஐயா கண்ணாடி நல்லா போட்டுங்கிறாரு. இவரெல்லாம் நம்ம கேட்டு பார்க்கலாமா? ஐயா, கொஞ்சம் வாங்க ஐயா. ஐயா, ஐயா, இந்த மாதிரி இப்ப ரொம்ப பாரமாகுதுங்க ஐயா, என்ன ஐயா பண்றது?
ஏசப்பாவை நம்புப்பா.
என்னப்பா, எல்லாரும் அதே சொன்னா எப்படிப்பா?
இயேசுவை நம்பி நான் உன் வாழ்க்கையில வரும்பா தெம்பு.
என்னப்பா நீ? ஐயோ, பாரமாகுதே. ஏசையா, யார் தம்பா அவரு? யார் தம்பா அந்த இயேசு? அந்த இயேசு என்ன பார்க்கணுமாப்பா? ஐயோ, பாரமாகுதே ஐயா, பாரமாகுதே. அம்மா, அம்மா, ஐயா, எல்லாரும் சொல்றாங்களே, அந்த இயேசுவை எப்படியாவது நம்ம ஜெபம் பண்ணா எதனா நடக்குமா? ஐயோ, என் வாழ்க்கையில தெரியவே முடியலையே. ஐயா, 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 என் பாரத்தை நீக்கலையா.
என்ன செய்யணும்னு கேளு.
நான் என்ன செய்யணும்?
என் பாரம் நீங்களையா. என் பாரம் பயங்கரமா வலிக்குது ஐயா. நைட்டெல்லாம் வலிக்குது, பகலெல்லாம் வலிக்குது, என்னால எங்கேயும் போக முடியலையே.
வருத்தப்பட்டு கவலைப்படாதீங்க.